Hello friends, welcome to my YouTube channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15 அப்போ எம்ப்ராய்டரி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் போன வீடியோலேயே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் போயிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம எம்ப்ராய்டரி கிளாஸ்க்கு தேவையான டூல்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஃப்ரேம். எம்ப்ராய்டரி ஃப்ரேமில் 4லேருந்து 14 இன்ச்சஸ் வரைக்கும் நிறைய சைஸ் வந்து அவைலபிள் இருக்கு. ஸோ இப்போ பிகினர்ஸாக இருக்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் வந்து 7 இல்லைன்னா 8 இந்த சைஸில் நீங்கள் வந்து எம்ப்ராய்டரி ஃப்ரேம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. இப்போ நான் என்ன எம்ப்ராய்டரி ஃப்ரேம் சைஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக். ஃபேப்ரிக்ல வந்து ஒரு 3 டைப்ஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன். இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா காட்டன் கேம்பிரிக். இது வந்து ரொம்ப வந்து மெல்லிஸாக இருக்கும் அண்ட் எல்லா கலர்ஸ்லேயும் வந்து இது அவைலபிள் இருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து எந்த கலர் வேணுமோ அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்லிஸாகவே இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். ஸோ இந்த பியூர் காட்டன் பார்த்தீங்கன்னா இதுதான் பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபேப்ரிக் வாங்கும்போது இந்த மாதிரி பியூர் காட்டனே வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து டக் கேன்வாஸ். இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் இந்த ஃபேப்ரிக் அண்ட் ரொம்ப வந்து கெட்டியாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ இது வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க இது என்ன ஃபேப்ரிக்னு. ஸோ அதனால இந்த வீடியோவில் நான் இந்த ஃபேப்ரிக் வந்து காமிச்சிருக்கேன். பட் நீங்கள் வந்து காட்டன் ஃபேப்ரிக் வாங்குறது தான் வந்து பெஸ்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி த்ரெட். எம்ப்ராய்டரி த்ரெட்ல நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது இந்த டாலி பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க. இது வந்து கொஞ்சம் ரேட் வந்து சீப்பாக இருக்கும். ஆங்கர் த்ரெட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது இந்த டாலி த்ரெட்டே வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த டாலி த்ரெட்லேயே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் த்ரெட்டும் இருக்குது. இந்த ஃப்ளார் அந்த மாதிரி எம்ப்ராய்டரி எல்லாம் போடும்போது நம்ம டபுள் கலர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பாக்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளுக்கு சிங்கிள் பீஸ் கூட அவைலபிளாக இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி நீடில்ஸ். இந்த எம்ப்ராய்டரி நீடில்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரெவில்ஸ்ன்னு எழுதியிருக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்ம எம்ப்ராய்டரிக்கு யூஸ் பண்ற நீடில். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் 7. ஸோ இது வந்து ஒரு பேக்கெட்ல இந்த மாதிரி அவைலபிளா இருக்கும். இதுல வந்து 25 நீடில்ஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்க வாங்கும் போது இந்த மாதிரி கிரெவில்ஸ்ன்னு எழுதியிருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீடில்ஸும் அவைலபிள் இருக்கு. இது வந்து 25 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நீடில்ஸ் இருக்கும். ஸோ இதுவுமே நீங்கள் வாங்குறதுன்னா வாங்கிக்கலாம். பட் கரெக்டான நீடில் சைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ட்ரேசிங் பேப்பர். இந்த ட்ரேசிங் பேப்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல்ல இருந்தே வந்து டிசைனை வந்து ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிக்கலாம். அதனால இந்த ட்ரேசிங் பேப்பர் வந்து நம்மளுக்கு எம்ப்ராய்டரிக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ட்ரேசிங் பேப்பர்ல இருந்து டிசைனை வந்து ஃபேப்ரிக்ல டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு நமக்கு இந்த மாதிரி கார்பன் ஷீட் வந்து யூஸ் ஆகும். இந்த கார்பன் ஷீட்ல பார்த்தீங்கன்னா எல்லோ, ரெட் இந்த ரெண்டு கலர்ல அவைலபிளா இருக்கு. நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மிரர். இந்த பிளாஸ்டிக் மிரர் பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்ப்ராய்டரி கிளாஸில் வந்து சிலபஸில் இருக்குது. ஸோ அதனால இந்த பிளாஸ்டிக் மிரர் வந்து நான் வாங்க சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பும் இருக்குது, ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குது. நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வாங்கிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து இந்த 7 ஐட்டம்ஸ் மட்டும் நம்மளோட எம்ப்ராய்டரி கிளாஸ்க்கு வந்து தேவையானது. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவைங்கிறது வந்துட்டு நான் லிஸ்ட்டு போட்டு எழுதியிருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரிக்கு வந்து சில திங்ஸ் எல்லாம் ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஸ்கேல். இது வந்து நம்ம இந்த ஃப்ளாரல் டிசைன் எல்லாம் போடுறதுக்கு இந்த ஸ்கேல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டிசைன் வந்து ட்ரா பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுகர் பீட்ஸ். ஸோ ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் பார்த்தீங்கன்னா நம்ம த்ரெட் ஒர்க் மட்டும்தான் பண்ணுவோம். ஸோ ஆரி ஒர்க் மாதிரியே வந்து நம்ம சுகர் பீட்ஸை வச்சு ஒர்க் பண்ணலாம். ஸோ அதுக்காக ஒரு 3 கலர் சுகர் பீட்ஸ் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த சுகர் பீட்ஸை வச்சு நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரி வந்து பண்ணலாம். ரொம்ப அங்கங்கே குட்டி குட்டியாக சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்தா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். பட் இந்த சுகர் பீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எம்ப்ராய்டரி நீடில் வந்து யூஸ் பண்ண முடியாது. இதுக்கு வந்து ஒரு வேற நீடில் இருக்கு, அதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். அந்த நீடிலுக்குள்ள அப்பதான் வந்து இந்த பீட்ஸ் வந்து உள்ள போகும். ஸோ சும்மா நான் இப்படி பண்ணதுக்கே பாருங்க எவ்வளோ ஈஸியாக வந்து நீடிலுக்குள்ள பீட்ஸ் வந்து போயிருச்சுன்னு. ஸோ இந்த நீடிலோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் 10. ஸோ இந்த சைஸ் நீடில் இருந்தால் மட்டும்தான் நம்ம சுகர் பீட்ஸ் வந்து இந்த நீடிலுக்குள்ள போகும். இந்த நீடில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெல்லிஸாக இருக்கும். இந்த கிரெவில்ஸ் நீடில் நம்பர் சைஸ் 7 பார்த்தீங்கன்னா இது எம்ப்ராய்டரி த்ரெட்டுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். பீட்ஸ் ஒர்க் பண்ணணும்னா நம்ம வந்து இந்த ட்ரைனர்ஸ் நம்பர் 10 இருக்கு பாருங்க, இதுதான் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம எம்ப்ராய்டரி ஹேண்ட் எம்ப்ராய்டரியிலே இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் பண்ணலாம்னு நான் காமிக்கிறேன். இந்த பீட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் வந்து 30 ருபீஸ் வரும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி கண்டெய்னரில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஓகே, இந்த எம்ப்ராய்டரி திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து வாங்காதீங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பட்டன் ஹவுஸில் போய் வாங்குங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக வரும். ஸோ நான் வந்து என்னென்ன ரேட்க்கு வாங்கினேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து இதுலேருந்து ஒரு 10 ருபீஸ் கம்மியாகவோ இல்லை ஜாஸ்தியாகவோ இருக்க சான்ஸ் இருக்குது. ஓகே, நான் வாங்கியிருக்கிற எம்ப்ராய்டரி ஃப்ரேம் சைஸ் வந்து 7, இது வந்து 30 ருபீஸ். ஸோ சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸும் வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபேப்ரிக் வந்து காட்டன் ஃபேப்ரிக் வந்து மீட்டர் வந்து 60 ருபீஸில் நம்மளுக்கு வருது. எம்ப்ராய்டரி த்ரெட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாக்ஸ் வாங்கினேன். ஸோ 50 த்ரெட்ஸ் இருக்கும் இந்த ஒரு பாக்ஸில். இது வந்து 150 ருபீஸ் வருது. உங்களுக்கு வந்து இப்படி 50 த்ரெட்ஸ் வேண்டாம், கம்மியாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சிங்கிள் எம்ப்ராய்டரி த்ரெட் வந்துட்டு 5 ருபீஸ் வரும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கலர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து எம்ப்ராய்டரி நீடில்ஸ். எம்ப்ராய்டரி நீடில்ஸ் வந்து ஒரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 25 நீடில்ஸ் இருக்கும். இது வந்து 25 ருபீஸ் வரும். இன்னொன்று நான் உங்களுக்கு 25 டிஃப்ரெண்ட் நீடில்ஸ் காமிச்சேன்ல, அது வந்து 35 ருபீஸ் வரும். Next tracing paper. Tracing ஒரு சிங்கிள் பேப்பர் வந்து 5 ருபீஸ் அண்ட் கார்பன் ஷீட் ஒரு சிங்கிள் பீஸ் வந்து 5 ருபீஸ். அண்ட் அந்த பிளாஸ்டிக் மிரர் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து 20 ருபீஸ் வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் த்ரெட் பாக்ஸோட வாங்கினீங்கன்னா 300 ருபீஸ் வரும். த்ரெட் பாக்ஸ் இல்லாமல் சிங்கிள் எம்ப்ராய்டரி த்ரெட் ஒரு 4 வாங்கினீங்கன்னா அது ஒரு 20 ருபீஸ் வரும். ஸோ த்ரெட் பாக்ஸ் இல்லாமல் வாங்கினீங்கன்னா ஒரு 160 ருபீஸ்க்குள்ளேயே வந்து இந்த எம்ப்ராய்டரி திங்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி திங்ஸை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.